உங்களுக்கு ஒன்று தெரியுமா? எனக்கு வரலாற்று புனைவுனா ரொம்ப பிடிக்கும். அதாவது ஹிஸ்டாரிக்கல் ஃபிக்ஷன். எப்பவாவது யாராவது இந்த ஹிஸ்டாரிக்கல் ஃபிக்ஷன் கதை ஏதாவது பேசிட்டா போதும், நான் பயங்கர ஆர்வமா அதை கேட்டுருவேன். அப்படி எனக்கு பிடிச்ச அந்த ஜானர்ல நான் விரும்பி படிக்கிற ஒரு ஆத்தர் இருக்காரு. அந்த ஆத்தரை பத்தி உங்களுக்கு புத்தகம் படிச்சிருக்கீங்களோ, படிக்கலையோ, பிடிக்குமோ பிடிக்காதோ கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அமரர் கல்கி. அமரர் கல்கி ரைட்டிங்ல என்கிட்ட இருக்கிற புத்தகங்கள் என்னென்னு குயிக்கா பார்த்துடலாமா? சோலைமலை இளவரசி, மோகினி தீவு, பார்த்திபன் கனவு. அண்ட் இப்போ நான் சொல்ல போகிறது கண்டிப்பாக உங்களில் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு புத்தகம், ஆக்சுவலி ஒரு சீரீஸ், பொன்னியின் செல்வன். நான் விரும்பி விரும்பி படித்த புத்தகம். பட் இதெல்லாத்தையும் படிக்கிறதுக்கு முன்னாடி நான் முதல்ல படித்தது இந்த புத்தகம், அதாவது இந்த புத்தகங்கள் ஒரு சீரீஸை. ஸோ இதெல்லாம் தாண்டி அமரர் கல்கி அவர்களுடைய ரைட்டிங்கில் நான் வாங்க வேண்டிய புத்தகங்கள் நிறைய நிறையா இருக்குது. எப்போ சேலமில் புக் ஃபேர் போடுறாங்களோ அப்போ நான் கண்டிப்பாக போய் எல்லா புத்தகத்தையும் வாங்கிடுறேன். பட் அதுக்கு முன்னாடி இவரோட ரைட்டிங்கில் நான் மிஸ் பண்ணியிருக்கிற புத்தகங்கள், நீங்கள் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய புத்தகங்கள் என்னங்கிறத எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் சீக்கிரமாகவே அதை வாங்க ட்ரை பண்ணுறேன். பை.